மேகம் தவழ்ந்திடும் அது அன்னையின் ஆலயம். வேதம் மலர்ந்திடும் அது அன்னையின் ஆலயம். மனசோகம் தன்னை நீக்கிடும் மாதாவும் ஆலயம். என வேதம் அதை போக்கிடும் மாதாவும் தேவாலயம். மேகம் தவழ்ந்திடும் அது அன்னையின் ஆலயம். வேதம் மலர்ந்திடும் அது அன்னையின் ஆலயம்.
கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று இலங்கை திருச்சபை இலங்கை நாயகிக்கு திருவிழா கொண்டாடுகின்றாள். இலங்கை நாடு சுதந்திரம் பெற்ற நாளாக இலங்கை முழுவதும் அனுசரிக்கப்படுகிறது. இன்றைய நல்ல நாளிலே இலங்கை தேசத்தினுடைய உண்மை நிலையை நாம் எண்ணி பார்த்து இறைவனுக்கு நன்றி கூற அழைக்கப்படுகிறோம். அதே போல எங்கள் நாடு, எங்களுடைய நாட்டின் தலைவர்கள் அனைவரையும் இறைவனுடைய பாதத்திலே ஒப்பு கொடுத்து உண்மையான அமைதியும் அன்பும் நல்ல பண்புகளும் விழுமியங்களும் இந்த நாட்டிலே மலர நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து செபிக்க இன்றைய நாளிலே அழைக்கப்படுகிறோம். கிறிஸ்து இயேசுவிலே பிரியமானவர்களே, வரலாற்று புகழ் மிக்க இலங்கை தேசத்திலே எத்தனையோ செல்வம் கொளிக்கும் வளங்கள் நிறைந்து காணப்படுவது உண்மை. ஆனால் துரதிர்ஷ்ட விதமாக ஏற்பட்ட போரும் காலநிலையினால் ஏற்பட்ட அழிவுகளும் என்று எம் மக்களை பல வழிகளிலே பின்னோக்கி அழைத்துச் சென்றிருக்கிறது. இருந்தாலும் இறைவனுடைய ஆசையோடு நாம் ஒவ்வொருவரும் முன்னேறிச் செல்லுகின்ற தன்மையையும் அமைதியையும் அன்பையும் மீண்டும் விதைக்க எடுக்கப்படுகின்ற முயற்சிகளையும் நாம் எங்களுடைய இலங்கை நாட்டிலே காண முடிகிறது. மேலாக இலங்கை திருச்சபையை நாம் உற்று நோக்குகிற பொழுது ஆரம்ப ஆயிரத்தி ஐநூற்றி ஐந்தாம் ஆண்டு காலப்பகுதியிலே இலங்கை வந்த போர்த்துக்கேயர்கள் கத்தோலிக்க விசுவாசத்தை இலங்கையிலே பரப்பிவிட்டார்கள். பெரும்பாலும் இலங்கையின் கரையோரம் முழுவதும் இயேசு ஆண்டவரை பற்றிய நற்செய்தியை ஏற்றுக்கொண்ட மக்கட்கூட்டமாக வாழத் தொடங்கினார்கள். காலப்போக்கிலே பல்வேறுபட்ட துன்புறுத்தல்கள் ஒல்லாந்த தேசத்தவரால் இலங்கை கத்தோலிக்கருக்கு எதிராக கட்டவிழ்த்து விடப்பட்ட போதும் தாம் பெற்ற விசுவாசத்திலே உறுதியாக இருந்து இலங்கையில் கத்தோலிக்க விசுவாசம் தழைத்தோங்க பல்வேறுபட்ட குருக்களும் இறைமக்களும் பாடுபட்டு உழைத்தார்கள். புனித யோசுவாசினுடைய மறைப்பணியை நாம் அன்போடு நினைவு கூற முடியும். இன்னும் காலப்போக்கிலே பிரித்தானியருடைய காலத்திலே மத சுதந்திரத்தை பெற்ற பின்பாடு இலங்கை தேசம் முழுவதும் கத்தோலிக்க விசுவாசத்தால் நிரம்பத் தொடங்கியது. அன்றில் இருந்து இன்று வரை இலங்கையின் பல பாகங்களிலும் பல இடங்களிலும் கத்தோலிக்கர்கள் கிறிஸ்தவ விசுவாசத்தை வாழ்ந்து அனைவருக்கும் ஒரு மாதிரியான வாழ்வை பறைசாற்றி வருவது கண்கூடு. இந்த நிலையிலே கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாகிய எங்கள் எல்லோருக்கும் தாயாக இருந்து இந்த இலங்கை ராக்கினி எங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு வழி அழைத்துச் செல்லுகின்ற அன்பு தாயாக விளங்குகிறாள். துன்பங்கள் வருகின்ற பொழுதும், போர்கள் நிலவிய பொழுதும், காலநிலையால் பல்வேறுபட்ட அசௌகரியங்களை மக்கள் எதிர்கொண்ட பொழுதும் பிள்ளைகளுக்குரிய அன்பை வெளிப்படுத்தி பல உதவிகளை பெற்று தந்து மீண்டும் அவர்களுடைய உருவாக்கத்திலே கலந்து கொண்டவள் இலங்கை தாய். அந்த இலங்கை மாதாவை இன்று நாம் எண்ணி மகிழ்கிறோம், அவளுக்கு நன்றி சொல்கிறோம். தொடர்ந்தும் அவளுடைய பரிந்துரை மூலமாக இறை ஆசீரை நாங்கள் பெற்றுக்கொள்வோம் என்ற நம்பிக்கையிலே தொடர்ந்தும் பயணிப்போம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கச் செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
விடிகாலையில் ஒளி வேளையில் விழி தேடும் உன்னாலயம், கொடியேறிடும் திருநாளினில் ஒன்று கூடும் பொன்னாலயம். பாவங்களை நல்ல பாதையினை காட்டுமே. பாவங்களை தீர்த்து நல்ல பாதையினை காட்டுமே. சுமையுடைய மனிதருக்கு சுகம் தரும் உன் அன்பாலயம். மேகம் தவழ்ந்திடும் அது அன்னையின் ஆலயம். வேதம் மலர்ந்திடும் அது அன்னையின் ஆலயம்.